ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பொரியல் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையானது 2 தக்காளி, 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். அது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு 3 டேபிள் ஸ்பூன் துருவி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் உப்பையும் போட்டுருங்க. அது நல்லா ஃபைனாக அரைச்ச பின்ன ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்த பின்ன நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். அது கொதி விட்ட பின்ன நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முருங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வெந்த பின்ன கடைசியாக ஒரு டைம் கிளறி விட்டுருங்க. கடைசியாக அது மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுருங்க. தடா, முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.